குருவே சரணம் சரணம்.
ஐயா வாழ்க வளமுடன். எனக்கு இந்த ஒரு 2-3 நாளாக மொபைல் நெட் ஆன் பண்ணி கையில் வச்சுருந்தோன்னா கை மிளகா காந்தல் மாதிரி திகு திகுன்னு எரியுது. ஒரு 10 செகண்ட்ஸ் கூட என்னால் ஃபோன் வந்து கையில் வச்சுருக்க முடியல. நெட் ஆன் பண்ணி கையில் வச்சுருந்தா லெஃப்ட் கையில் தானே ஃபோன் பிடிச்சிருப்போம். அப்படி பிடிச்சிருக்கிற போது எனக்கு கை திகு திகு திகுன்னு மிளகா கிலோ விட்ட மாதிரி எரியுதுங்க ஐயா. அப்புறம் தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சு அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனால் சரியாகுது. நான் இப்போது திருப்பூரில் தான் இருக்கேன். ஒரு வேலை விஷயமா வந்து திருப்பூரில் ஒரு 10 நாளாக இங்கே இருக்கேன். என்ன இங்கே இருக்கிறேன். இங்கே கொங்கண சித்தர்னு அவருடைய தவ குகை இருக்குது பக்கத்தில். அங்கே போயிருந்தோம். ஆனால் அங்கே இப்போ ஒரு போன வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஒரு 2 நாள் போயிட்டு வந்திருந்தேன். அங்கே போகையில் மெடிடேஷன் பண்ணேன். அந்த ஒரு வைப்ரேஷன் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஆஞ்சநேயர் கோயில் இங்கே பக்கத்துலேயே இருக்குது. அங்கே போய் மெடிடேஷன் பண்ணேன். அங்கேயும் அப்படியே ஆஞ்சநேயர் அப்படியே வைப்ரேஷன் நல்லா இறங்குச்சு. ஆஞ்சநேயரே வந்தார். ஸோ இப்போ என்னன்னு தெரில. நான் அதிக நேரம் மெடிடேஷன் பண்ணுறேன். ஆனால் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3 மணி நேரமெல்லாம் மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அந்த satori படத்துக்கு உண்டான வேலைகளுக்காக தான் மெடிடேஷன் ஃபுல்லாக பண்ணிகிட்டே இருக்கிறேனுங்க ஐயா. இந்த 3 நாளாக இந்த மாதிரி இருக்குது. ஃபோன் வந்து என்னால் பயன்படுத்த முடியல. என்ன காரணம்னு எனக்கு தெரியலைங்க ஐயா. நீங்கள் எதாவது காரணம் சொன்னீங்கன்னா நான் அதை சரி பண்ணிக்குவேனுங்க ஐயா. நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடனுங்க ஐயா.
ஐயா செந்தில் ஐயா வணக்கம். கடுமையான தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஃபோன் கையில் எடுத்தால் மட்டும் கை எரியுது. இதுக்கு என்ன காரணம்? இதுதான் உங்களோட கேள்வி. நம்ம உடம்புல உள்ள எல்லாமே செல்களானது. செல்களில் வந்து எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் இந்த மாதிரி சமாச்சாரங்கள் இருக்கும். அதில் வந்து ஒரு செல்னா 2 எலக்ட்ரான் மினிமம் இருக்கணும். செல்ஃபோன்லேருந்து அல்ட்ரா வயலட் ரேஸ் வரும். செல்ஃபோன்லேருந்து வரக்கூடிய அலை கதிர்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த அலை கதிர்கள் வந்து அளவுக்கு அதிகமாக படும் பொழுது அந்த செல் எலக்ட்ரான் டேமேஜ் ஆகிடும். டேமேஜ் ஆச்சுன்னா அது ஃப்ரீ ரேடிக்கலாக ஃபார்ம் ஆகும். அது உடம்புக்கு நமக்கு தீமை வைக்கக்கூடியது. அதை வந்து ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணக்கூடியது தியானம். தொடர்ந்து தியானம் பண்ணும் பொழுது நமக்கு வந்து அந்த இறந்து போன அந்த எலக்ட்ரான்ஸுக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுத்து அது வந்து ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணும். இந்த ப்ராசஸ் நடக்கும். ஸோ பெரும்பாலும் ஆன்மீகத்தில் இருக்கும் பெரும்பாலும் தியானம் இந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி செல்ஃபோன், ஒய்ஃபை, ப்ளூடூத் இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அது காரணம் அதுதான். யூஸ் பண்ணால் தியானம் சித்திக்காது.
ஆனால் இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் எங்கே பார்த்தாலும் டவர் வச்சுட்டாங்க. நம்ம செல்ஃபோனே பயன்படுத்தினா கூட நம்மளோட ஊடுருவி தான் அந்த ரேஸ்லாம் போயிட்டு வந்துட்டு, நமக்கு முன்னால் இருக்கோம், பின்னால் இருக்கோம், பக்கவாட்டில் இருக்கோம், மேலே இருக்க, கீழே இருக்கோம், எல்லோரும் செல்ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. அது ஊடுருவி போகும்பொழுது இருக்கக்கூடிய பாதிப்போட கையில் அருகாமையில் நம்ம வச்சுருந்தோம்னா அதனுடைய பாதிப்பு அதிகம். செல்ஃபோனை மட்டும் கையில் வச்சு பாருங்கள், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நெட்டை ஆன் பண்ணி பாருங்கள், அப்போ இன்னும் வேகமாக எரியும். ப்ளூடூத்து, ஒய்ஃபை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பக்கத்தில் ஆன் பண்ணி பாருங்கள், அப்போ இன்னும் வேகமாக எரியும். தியானத்தில் இருக்கவங்க ஃபோனெலாம் தவிர்த்தரணும். அதனால் தியான நேரத்தில் வந்து அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அது இன்னும் நம்ம கொஞ்சம் பக்குவப்பட்டு ஒரு சில சக்திகள் நமக்கு கிடைச்சதுக்கப்புறம் நம்மளே வந்து அந்த லேயரை ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கலாம். அல்லது வந்து நம்ம அந்த ஃப்ரீ ரேடிக்கல் ஃபார்மேஷனை ஆன்டி ஆக்சிடென்ட்டை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி திறமை இருக்கணும். அல்லது நம்ம ஒரு குருவுக்கு கீழே இருந்தோம்னா அந்த குரு வந்து அந்த வேலையை செஞ்சுருவாங்க, ப்ரொடெக்ஷன் பண்ணி விட்ருவாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி எரியாது. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் தியானத்தில் போகும்பொழுது நம்ம வந்து செல்ஃபோன்கள், ப்ளூடூத்து, ஒய்ஃபை இதெல்லாம் தவிர்த்துறது ரொம்ப நல்லது. அப்போ தான் தியானத்தில் முன்னேற முடியும். நன்றிங்க ஐயா.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா. திருப்பூர்லேருந்து செந்திலுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப ஏற்புடையதாக இருந்தது. உண்மையாலுமே நெட்டை ஆன் பண்ணலைன்னா கூட ஃபோன் வந்து ஏதாவது ஃபோன் கால் பேசினா கூட அந்த மாதிரி எரியுது. நெட் ஆன் பண்ணையில் அதிகமாக இருக்குது. அது உணர்வுபூர்வமாக அப்படி தான் இருக்குது. சரி, நான் ஃபோன் வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர்ன்னு நினைக்கிறேன். ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கம்மி பண்ணிக்கிறேனுங்க ஐயா. மெடிடேஷன் நல்லா பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இனி கடவுள் விட்ட வழி. வாழ்க வளமுடன் ஐயா. நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.